நமது உடல் ஆரோக்கியத்திற்கு 5 முக்கியமான விஷயங்கள் வேண்டும். தேவை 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 என்றாலே தேவைதான். அது என்ன அந்த 5 விடயங்கள் என்றால், ஒன்று மாவுச்சத்து, கார்போஹைட்ரேட். இரண்டாவது புரோதச்சத்து, புரோட்டீன். மூன்றாவது கொழுப்பு சக்தி, ஃபேட்ஸ். நான்காவது நார்ச்சத்து, காய்கறிகளிடம் இருந்து கிடைக்கிறது. ஐந்தாவது விட்டமின்கள். இந்த விட்டமின்கள் முக்கியமாக பழங்களில் இருந்து கிடைக்கிறது. நார்ச்சத்தும் பழங்களில் இருந்து தான் கிடைக்கிறது. இந்த கார்போஹைட்ரேட் என்ற மாவுச்சத்து நமக்கு அரிசி, சோளம், கம்பு, கேழ்வரகு, கோதுமை போன்ற அரிசி இவற்றிலிருந்து தான் நமக்கு அதிகமாக இந்த மாவுச்சத்து கார்போஹைட்ரேட் கிடைக்கிறது. அது எதற்கு என்றால் நமக்கு சக்திக்கு அது தேவைப்படும். கடுமையான வேலை செய்பவர்களுக்கு இந்த கார்போஹைட்ரேட் மிக மிக அவசியம். அதனால்தான் பெரும்பாலும் உலகெங்கிலும் இந்த அரிசி உணவோ அல்லது கோதுமை உணவோ சாப்பிடுகின்றனர். இந்த புரோதச்சத்து புரோட்டீன் என்றால் பருப்பு வகைகள் தான். நான் வரும்பொழுது கூட இந்த முந்திரி, வறுத்த முந்திரி வாங்கி வந்தேன். அதுபோல ஆல்மாண்ட் என்று சொல்லக்கூடிய பாதாம், இவைகளெல்லாம் நமக்கு நேரடியாக இந்த புரோட்டீனை தருகிறது. வேர்க்கடலை மிக மிக உடலுக்கு நல்லது, குழந்தைகளுக்கு நல்லது. பொட்டுக்கடலை குழந்தைகளுக்கு மிக மிக நல்லது. இதெல்லாம் புரோட்டீனில் தான் இருக்கிறது. அதுபோல இந்த பழங்களில் இருக்கக்கூடிய விதைகள், அதிலும் அது அதிகமாக இருக்கிறது. இந்த நார்ச்சத்து பொதுவாகவே பழங்களில் தான் அதிகமாக இருக்கிறது. எல்லா பழங்களிலுமே எதையெல்லாம் மனிதர்கள் சாப்பிட முடியுமோ அதெல்லாம்.
இந்த கொழுப்பு சக்தி எதிலிருந்து கிடைக்கிறது என்றால் எண்ணெய் போன்ற விஷயங்களில் இருந்துதான். அது உடலுக்கும் தேவை. அது கொழுப்பு சக்தி சேர்ந்து விட்டால் கொலஸ்ட்ரால் போன்ற விஷயங்களும் வரும். அதனால் எண்ணெய் இல்லாமல் நம்மால் எதையுமே செய்ய முடியாது. அதிலே பலவிதமான எண்ணெய்கள் இருக்கிறது. கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், சோள எண்ணெய், அரிசி எண்ணெய், அரிசியிலேருந்து வரக்கூடிய ஒரு எண்ணெய், கடலை எண்ணெய், இப்படி பல எண்ணெய்கள் இருக்கிறது. அதில்தான் சேச்சுரேட்டட் அண்ட் அன்சாச்சுரேட்டட் என்று சொல்வார்கள். அன்சாச்சுரேட்டட் இருக்கக்கூடியது அது உடலுக்கு நல்லது என்பார்கள். சேச்சுரேட்டட் என்பதுதான் அந்த பாலிசாக்கரைட்ஸ் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. அதனால் அதை கவனமாகத்தான் தேவைப்பட்டால் மட்டுமே சாப்பிட வேண்டும். பலர் வறுத்து சாப்பிடுகிறார்கள். எண்ணெயை வைத்து வைத்து பொருத்தி பொரித்து மீனை பொரிக்கிறார்கள், மட்டனை பொரிக்கிறார்கள், கோழியை பொரிக்கிறார்கள். அதெல்லாம் சாப்பிடுவதற்கு நன்றாகத்தான் இருக்கும் மசாலாவோடு சாப்பிடும் பொழுது. ஆனால் அந்த கொழுப்பானது கொலஸ்ட்ராலை உண்டாக்கி இரத்த குழாயை சுருக்கி பல நோய்களை உண்டாக்கும். அதுதான் அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள். இது எனக்கு தெரிந்ததுதான். ஈவன் யாருக்கு வேண்டுமானாலும் பள்ளியில் படிக்கக்கூட மாணவர்களுக்கும் இது நன்கு தெரியும். இருந்தாலும் இதை எனது காணொளிக்காக, வீடியோவுக்காக, யூடியூப் சேனலுக்காக இதை நான் பேசி வருகிறேன். பலருக்கு உபயோகரமாக இருக்கும் என்ற எண்ணத்தில்தான் இந்த பதிவையை நான் செய்கிறேன். இதெல்லாம் மனிதனுக்கு தேவைத்தான். அளவுக்கு மிஞ்சினால் நஞ்சு என்பார்கள். அதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நமக்கு எது தேவையோ, எப்படி தேவையோ, எப்போது தேவையோ அதற்கு தகுந்தவாறு இவைகளை நாம் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இடம் ஜவஹர் நகர், பெரியார் நகரை கடந்து இது ஜவஹர் நகர். இங்கே தான் ஒரு அருகாமையிலே ஒரு ஆலயம் இருக்கிறது. முருகன் சிவா விஷ்ணு ஆலயம் இருக்கிறது. ஜவஹர் நகர் 1வது பிரதான சாலை இதுதான்.